ப்ரோ கபடி சீசன் டுவெல்லுக்கான ஆப்ஷன் இன்னும் கொஞ்சம் நாளில் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த ஆப்ஷனில் நம்ம தமிழ் Thalaivas டீம் எந்தெந்த கவர் பிளேயர்ஸுக்கு டார்கெட் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உண்மை என்னென்னா, கடந்த ஒரு சில சீசனாகவே எல்லா டீமுக்குமே இந்த கவர் பொசிஷனில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருந்திருக்கு. ஈவன் போன சீசனே எடுத்து பார்த்தோன்னா ஒரு ரெண்டு மூணு பிளேயர்ஸை தவிர சொல்லிக்கிற மரண பர்ஃபார்மன்ஸை யாருமே கொடுக்கல. எல்லா டீமுக்குமே கவர் பொசிஷனில் ஒரு மிகப்பெரிய ஓட்டை இருக்க தான் செஞ்சுது. அண்ட் இப்போ இந்த சீசனுக்கான ஆப்ஷன்லையும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரியான Cover players அவ்வளோவா கிடையாது. ரொம்பவே கம்மியான பிளேயர்ஸ் தான் இருக்காங்க. அவங்களுக்கும் மேக்ஸிமம் எஃபிஎம் யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம தமிழ் Thalaivas டீம் அப்போ யாரை தான் எடுக்க முடியும், என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த சீசனாவது தமிழ் Thalaivas டீமோட கவர் பொசிஷன் கொஞ்சம் நல்லா இருக்குமா, இல்லை இதுக்கு முன்னாடி சீசன் மாதிரி மோசமாக தான் இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, சின்ன ஒரு நன்றியை சொல்லிவிட்டு இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். போன வீடியோவுக்கு நிறைய பேர் சூப்பர் thanks பண்ணியிருந்தீங்க. கிட்டத்தட்ட நாலு பேர் பண்ணியிருந்தாங்க. சத்தியமாக இந்த ஒரு மூமெண்ட் என் வாழ்க்கையில் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கார்த்திக் குமார் அப்படிங்கிற நண்பர் நூறுரூவா சூப்பர் thanks பண்ணியிருந்தாங்க. புவனேஷ் அப்படிங்கிற நண்பர் நாற்பது ரூபா சூப்பர் thanks பண்ணியிருந்தாங்க. கிங் கோட் தமிழன் அப்படிங்கிற நண்பர் நாற்பது ரூபா சூப்பர் thanks பண்ணியிருந்தாங்க. அண்ட் அருண் சின்ன தம்பி அப்படிங்கிற நண்பர் நாற்பது ரூபா சூப்பர் thanks பண்ணியிருந்தாங்க. உங்கள் நாலு பேருக்குமே ரொம்ப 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 நன்றி. கண்டிப்பாக இந்த ஒரு நாளை என் வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன். உங்களுக்கே தெரியும், இப்போ யூடியூப்பில் நம்ம சேனலில் பெருசாக வியூஸ் போகிறது கிடையாது. மூவாயிரம் வியூஸ் போகிறதே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இதில் யூடியூப் ஆயிரம் பேர் பார்த்தாத ஒரு பதினஞ்சு ரூபா பதினேழு ரூபா வரைக்கும் தான் நம்ம சேனலுக்கு தாரான். முன்னாடி மாதிரி சின்ன வயசாக இருந்தால் கூட ஒன்றும் தெரியாது. இப்போ வயசும் அதிகமாக இருக்குது, பொறுப்பும் அதிகமாக இருக்குது. இந்த யூடியூப்பை நம்பி தான் வாழ்க்கை அப்படிங்கிறப்ப இந்த மாதிரியான கான்ட்ரிபியூஷனை பார்க்குறப்ப எனக்கு உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் இங்கே சொல்லலாமா சொல்லக்கூடாதா அப்படிங்கிறதே தெரியலை. நான் வெறும் சூப்பர் thanks பண்ணவங்களுக்கு மட்டும் சொல்லலை, இப்போல்லாம் நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு என்ன சொல்கிறது, எப்படி ரியாக்ட் பண்ணுறதுனே தெரியல. ரொம்ப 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 நன்றி எல்லாருக்குமே. ஓகே, நம்ம Tamil Thalaivas team last season நம்ம டீமுக்காக ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தால் அபிஷேக் அண்ட் மோஹித் இந்த ரெண்டு பேர்த்தையுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு பேக்கப்பாக இருந்த ரோனக், ஆஷிஷ் அண்ட் அனுஜ் கோடே இந்த மூணு பேர்த்தையுமே ரீட்டைன் பண்ணிட்டாங்க. அண்ட் அது போக இப்போ என்ஒய்பி சைனிங்களையும் தருண்துல் அப்படிங்கிற ஒரு ரைட் கவர் பிளேயரை சைன் பண்ணி எடுத்திருந்தாங்க. ஸோ டோட்டலாக தமிழ் Thalaivas டீமில் ரோனக் அண்ட் நம்ம தருண்துல் இந்த ரெண்டு பிளேயருமே ரைட் கவர் பிளேயராக இருக்காங்க. அண்ட் ஆஷிஷ், அனுஜ் கோடே இந்த ரெண்டு பிளேயருமே லெஃப்ட் கவர் பிளேயராக இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு தமிழ் Thalaivas டீமில் நாலு Cover players பர்ஃபெக்டாக இருக்காங்க. இவங்களை கண்டிப்பாக நல்ல பேக்கப் யூஸ் பண்ணிக்க முடியும். பட் அதே சமயம் இவங்களை மெயின் பிளேயராக யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. கபடிலேயே ரொம்ப கஷ்டமான பொசிஷன்னா அது கண்டிப்பாக அந்த கவர் பொசிஷன் தான். Comparatively raiders and corner players இவங்களெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப கஷ்டமான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த கவர் பொசிஷன் பிளேயர்ஸ் தான். ஸோ இங்கே ப்ளே பண்ணுறதுக்கு வெறும் டேலண்ட் மட்டும் பத்தாது, கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸும் வேணும். அண்ட் அதே சமயம் கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாகவும் ப்ளே பண்ணணும். ரெண்டுத்துல ஏதோ ஒன்றாவது கண்டிப்பாக வேணும். ரெண்டுமே இல்லைனா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அவ்வளவு சீக்கிரம் இந்த இடத்துல எல்லாராலையுமே பெர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படிங்கிறத ஒரு உண்மை. நிறையவே பிளேயர்ஸ் கஷ்டப்பட்டிருக்காங்க. அபிஷேக் அண்ட் மோஹித் இவங்கெல்லாம் ரொம்ப டேலண்டான பிளேயர்ஸ் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் அதே சமயம் ஒரு டைம் மிஸ்டேக் பண்ணலாம், ரெண்டு டைம் மிஸ்டேக் பண்ணலாம். அஞ்சு வருஷமாக மிஸ்டேக் பண்ணிக்கிட்டு இருந்தால் என்ன தான் பண்ணுவாங்க?
இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே ஒரு மேட்ச் பயங்கரமாக ப்ளே பண்ணி கொடுத்தா அடுத்த அஞ்சு மேட்ச் பயங்கரமாக சொதப்புவாங்க. கையில் இருக்கிற மேட்சை ரொம்ப ஈஸியாக பாயிண்ட்ஸை கொடுத்து வின் பண்ண வச்சிருவாங்க ஆப்போசிட் டீமை. ஸோ இதுதான் இவங்ககிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருந்துச்சு. இப்போ தமிழ் Thalaivas டீம் வேறு வழியே இல்லாமல் இவங்களை ரிலீஸ் பண்ணிட்டாங்க, என்ன தான் நல்ல பிளேயர்ஸாகவே இருந்தாலும். இப்போ திரும்ப அபிஷேக் எடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க, அதை பின்னாடி பார்க்கலாம். ஸோ ஓகே, இப்போ நம்ம தமிழ் Thalaivas டீமுக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸை பற்றி பார்ப்போம். இங்கே தமிழ் Thalaivas டீமுக்கு ரொம்பவே கம்மியான பிளேயர்ஸ் மட்டும்தான் இந்த ஆப்ஷனில் அவைலபிளாக இருக்காங்க. அதாவது நல்ல பிளேயர்ஸ்ன்னு பார்த்தோன்னா கொஞ்சம் கம்மியான பிளேயர்ஸ் தான் இருக்காங்க. ஸோ இவங்கள தமிழ் Thalaivas டீம் எப்படியாவது எடுக்க பார்க்கணும். அதில் முதல் பிளேயர் நம்ம பட்னா பைரேட்ஸ் டீமை சேர்ந்த தீபக். தீபக் கண்டிப்பாக தமிழ் Thalaivas டீமுக்கு ஒன் ஆஃப் the best ஆப்ஷனாக இருப்பார். இந்த லிஸ்ட்லேயே இவர் தாங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு பெஸ்ட்டான பிளேயர். ஸோ தமிழ் Thalaivas டீம் கடைசி வரைக்குமே இவருக்கு ட்ரை பண்ணி எப்படியாவது எடுக்க பார்க்கணும். லாஸ்ட் சீசன் பட்னா பைரேட்ஸ் டீமுக்காக மொரட்டுத்தனமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு. ஸோ இந்த ரைட் கவர் பொசிஷனில் நம்ம சுனில்குமாருக்கு அடுத்து ஒருத்தர் ப்ராமிசிங்கான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காருன்னா அதை கண்டிப்பாக நம்ம தீபக்கை சொல்லலாம். நம்ம தமிழ் Thalaivas டீம் இதுக்கு முன்னுக்கூட்டி எப்படி நம்ம பவன் ஷெராவத்துக்கும் சச்சினுக்கும் கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணி விடாமல் எடுத்தாங்களோ அதே மாதிரி இந்த சீசன் கண்டிப்பாக அந்த பிளேயரை எடுத்தே ஆகணும். இவரை எடுத்துட்டாங்கன்னா டீம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓரளவுக்கு ஃபிட் ஆயிரும். ஏன்னா டிஃபென்ஸில் ஒரு பக்கம் சாகராத்தி, நிதேஷ்குமார் அண்ட் அவர் கூட சேர்ந்து இவருமே பெர்ஃபார்ம் பண்ணாருன்னா பயங்கரமாக டீமாக இருக்கும். நம்மக்கிட்ட ரைடிங்லேயே ஆல்ரெடி நரேந்தர் கண்டோலா இருக்காரு அண்ட் மொயின் சஃபாகி இருக்காரு. அண்ட் இது போக நல்ல ப்ராமிசிங்கான யங்ஸ்டர்ஸையும் எடுத்து வச்சிருக்கோம். அண்ட் இது போக பி கேட்டகரிலையுமே நிறையவே நல்ல பிளேயர்ஸ்லாம் வராங்க. நவீன் மரண பிளேயர்ஸ்லாம் வராங்க. தீபக் அண்ட் நவீன் இந்த ரெண்டு பிளேயர்ஸையுமே சேர்த்தே நம்மளால் எடுக்க முடியும். அண்ட் அதே சமயம் இவர் ஏ கேட்டகரியில் வராரு. பட்னா பைரேட்ஸ் டீம் தேவாங் தலால எஃபிஎம் யூஸ் பண்ணி எடுத்துட்டாங்கன்னா இவரை கண்டிப்பாக எடுக்கவே முடியாது. ஏன்னா அமௌண்ட்டுமே ரொம்பவே அதிகமான அமௌண்ட்க்கு போவார். அண்ட் ஆல்ரெடி அந்த டீம் நிறையவே பிளேயர்ஸை கலட்டி விட்டாங்க. இதுக்கப்புறம் ஒட்டுமொத்த டீமையுமே பில்ட் பண்ணணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த லிஸ்ட்டில் இருக்கிற ஒன் ஆஃப் the best பிளேயர்னா அது கண்டிப்பாக நம்ம தீபக் தான். ஸோ தீபக்கை எப்படியாவது தமிழ் Thalaivas டீம் எடுக்க பார்க்கணும். ஒருவேளை நம்ம தமிழ் Thalaivas டீமுக்கு தீபக் கிடைக்கலன்னா அதுக்கப்புறம் நம்ம டீமுக்கு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கிறது நம்ம சஞ்சய். சஞ்சய் போன சீசன் ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமுக்காக ரைட் கவர் பொசிஷனில் ப்ளே பண்ணியிருந்தாரு. இவருமே பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு. ஸோ கண்டிப்பாக தமிழ் Thalaivas டீமுக்கு இவரும் ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார். ரைட் கவர் பொசிஷனில் ப்ளே பண்ணி ஐம்பத்தாறு பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுலாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. அதை இவர் ரொம்பவே சூப்பராக பண்ணி காமிச்சிருப்பார். ஸோ கண்டிப்பாக இவருமே ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருப்பார். பட் இவர்கிட்ட இருக்கிற பிரச்சனையும் அந்த எஃபிஎம் தான். அதாவது கண்டிப்பாக ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் இவர் எப்படியாவது தூக்க பார்ப்பாங்க. என்ன விலைக்கு போனாலும் பரவாயில்ல, நாங்கள் எப்படியாவது இவங்களை எடுப்போண்டா அப்படிங்கிற மாதிரி எடுக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. தீபக்கு கூட Patna Pirates team F B M use பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி. ஏன்னா ஏ கேட்டகரிலேயே நம்ம தேவாங்க் வருவார். தேவாங்க் ஒரு வேளை முன்னாடி வந்துட்டார்னா பட்னா பைரேட்ஸ் டீம் கண்டிப்பாக அவர் எடுக்க பார்ப்பாங்க. ஒரு வேளை தேவாங்க் எடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த டீமால் தீபக்கை எடுக்கவே முடியாது. யார் கிடைக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். பட் தமிழ் Thalaivas டீம் கண்டிப்பாக அங்கே ஒரு கிளியர் ஸ்ட்ராட்டஜியோட வந்தாங்கன்னா இந்த ரெண்டு பிளேயரில் யாரோ ஒருத்தரையாவது கண்டிப்பாக தூக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்படி தான் நம்ம பவன் ஷெராவத் அண்ட் சச்சின் மாதிரியான பிளேயர்ஸை ரொம்ப ஈஸியாக தூக்கியிருந்தோம். தமிழ் Thalaivas டீம் ஒரு கிளியர் மைண்ட் செட்டோட எனக்கு ஏ கேட்டகரி பிளேயர்ஸ்லாம் யாருமே தேவையில்லை, எனக்கு கவர் பொசிஷனில் தான் ஒரு பெஸ்ட்டான பிளேயர் தேவை. ஸோ கண்டிப்பாக நான் தீபக்குக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி போனாங்கன்னா அவரை எப்படியாவது எடுத்துடலாம். பட் அதே சமயம் ஒரு ஆஃப் மைண்டோட எனக்கு ரைடருமே வேணும் டிஃபெண்டருமே வேணும், அதாவது ஏ கேட்டகரியில் இருக்கிற ரைடருமே எனக்கு வேணும் டிஃபெண்டரும் வேணும்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு சான்சஸ் கொஞ்சம் கம்மி.
கொஞ்சம் இல்லை, வாய்ப்பே கிடையாது. நம்மளால் ஏ கேட்டகரியிலேருந்து ஒன்று ஒரு ரேடர் எடுக்க முடியும், அப்படி இல்லைனா ஒரு டிஃபெண்டர் எடுக்க முடியும். இல்லை ஏ கேட்டகரி பக்கமே தலை வச்சு படுக்காமல் பி கேட்டகரியில் இருக்கிற நிறையவே நல்ல பிளேயர்ஸை பிரித்து பிரித்து எடுக்க முடியும். ஸோ இதில் எதை பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. பட் கலெக்ட் கரெக்டான ஒரு பிளானோட நல்ல ஸ்ட்ராட்டஜியோட வந்தாங்கன்னா நம்மளால் கண்டிப்பாக தீபக் எடுக்க முடியும். தீபக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம Naveen express and Ajith, Akash Shinde, Manjeet and Nitin மாதிரியான பிளேயர்ஸை நம்மளால் பி கேட்டகரிலையுமே எடுத்து டீமை கரெக்டாக பேலன்ஸ் பண்ண முடியும். ஒருவேளை ஏ கேட்டகரியில் இருக்கிற அர்ஜுன் தேஷ்வாலையோ ஆஷு மாலிகையோ எடுத்தாங்கன்னா டிஃபென்ஸை நம்மளால் ஒழுங்காக பேலன்ஸ் பண்ண முடியாது. ஸோ ஏ கேட்டகரி ரேடர்ஸை தவிர்த்துட்டு ஏ கேட்டகரியில் இருக்கிற டிஃபெண்டர் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக டீம் ஓரளவுக்கு நல்ல பேலன்ஸ்டாக இருக்கும். அடுத்ததாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு லெஃப்ட் கவர் பொசிஷனில் இருக்கிற ஆப்ஷன்ஸ்னு பார்த்தோன்னா நம்ம பர்வேஷ் பேஷ்வால் கண்டிப்பாக இவர் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார். விலை இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரிலாம் போக மாட்டார். ரொம்பவே கம்மியான அமௌண்ட்டுக்கு தான் அந்த ஆப்ஷனுக்கு போவார். இவரை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. முன்னே இருந்த பர்ஃபார்மன்ஸ் இப்போ இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் இருந்தாலும் இவர் ஒரு மினிமம் கேரண்டி பிளேயர். இவரால் ஒரு நாற்பத்தஞ்சு பாயிண்ட்லேருந்து ஐம்பது பாயிண்ட் வரைக்குமே எப்படியாவது எடுத்து கொடுத்துட முடியும். அண்ட் டீமுக்குள்ளே கவர் பொசிஷனில் இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் இருக்கிறப்ப கண்டிப்பாக டீம் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. டிஃபென்ஸில் லாஸ்ட் சீசன் வந்த மாதிரி ரொம்ப அதிகமான மிஸ்டேக்லாம் வராது. இவரெல்லாம் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும் டீமை. So one of the best ஆப்ஷனாக இருப்பார். நல்லாவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஒருவேளை சாகாரத்தி மாதிரியான பிளேஸ்லாம் இன்ஜுரி ஆனாலும் பிரச்சனை கிடையாது. டீமை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும். போன சீசன் அதுதான் பிரச்சனையாக இருந்துச்சு. எல்லாருமே எக்ஸ்ட்ரா இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் வர்றப்ப இவரால் டீமை கரெக்டாக எடுத்து வழி நடத்தியும் எடுத்துகிட்டு போக முடியும். அண்ட் அடுத்ததாக லெஃப்ட் கவர் பொசிஷனில் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இருக்கிற ஆப்ஷன் பார்த்தோன்னா நம்ம சச்சின் சந்திரசேகர் ஒரு தமிழ்நாடு பிளேயர். இதுக்கு முன்னாடி பட்னா பைரேட்ஸ் டீமில் மெயின் செவன்லேயே இருந்தார். P K L season eight season nine இந்த சீசனெல்லாம் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. ஒரு அண்டர் ரேட்டட் பிளேயர். பட் அவருக்கு ஒரு இன்ஜுரி ஏற்பட்டது. அதுக்கப்புறம் பெருசாக ப்ரோ கபடி பக்கம் அவரை பார்க்க முடியல. இதுக்கு முன்னுக்கூட்டி சீனியர் நேஷனலில் தமிழ்நாடு டீமுக்காகலாம் ப்ளே பண்ணியிருந்தார். அண்ட் அதுக்கப்புறம் ரயில்வேஸுக்குமே ப்ரொமோட் ஆயிருந்தார். இப்போ ரீசெண்ட் டைமில் நம்ம ஐசிஎஃப் சென்னை டீமுக்காக பயங்கரமாக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக இவரை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி ப்ரோ கபடியில் ப்ரூவ் பண்ணி காமிச்ச ஒரு பிளேயர் அண்ட் செம்ம டேலண்டான பிளேயர். இப்போ நல்ல ஃபார்ம்லேயுமே இருக்கார். இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச ஆல் இண்டியா டோர்னமெண்ட் டிசைன் வேலையில் ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அண்ட் அடுத்ததாக அதே பட்னா பைரேட்ஸ் டீமுக்காக இவருக்கு பதிலாக எடுக்கப்பட்ட தமிழ்நாடு பிளேயர் நினைக்கிறேன் பாபு முருகேசன். அவரையுமே பட்னா பைரேட்ஸ் டீம் எடுத்து வச்சிருந்தாங்க. அண்ட் அப்பப்போ அவருக்குமே சான்சஸ் கொடுத்துருந்தாங்க. இவருமே ஒரு தமிழ்நாடு பிளேயர் தான். இவருமே நல்ல பிளேயர். ஸோ எப்போதுமே தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த டேஷில் ஆடக்கூடிய பிளேயர்ஸ்லாம் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ஒரு உண்மை. அண்ட் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கவும் முடியும். ஏன்னா கபடி இங்கேருந்து தான் வந்திருக்கு. ப்ரோ கபடி ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த Cover players பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ பாபு முருகேசன் இவருமே ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு. அண்ட் அடுத்ததாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கோகுல கண்ணன் நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார். இவர் இதுக்கு முன்கூட்டி யூ மும்பா டீமுக்காக ப்ளே பண்ணியிருந்தார். ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். பட் இன்ஜுரி காரணமாக டீமை விட்டு ரூல் அவுட் ஆகிட்டு வெளியே வந்துட்டார். பட் இப்போ இவரோட டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லாவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக இவருக்கு தமிழ் தலைவாஸ் டீம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்ததாக பெங்களூரு புல்ஸ் டீமுக்கு ப்ளே பண்ணியிருந்த நம்ம பொன் பார்த்திபன். பொன் பார்த்திபனுமே தமிழ் தலைவாஸ் டீமுக்கு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார். பெங்களூரு புல்ஸ் டீமுக்கு கிடைச்ச சான்ஸ் நல்லாவே யூஸ் பண்ணியிருந்தார். குறிப்பாக சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷனாக நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ஸோ இவரையுமே ஒரு ஆப்ஷனாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். மேபி அவங்க எதிர்பார்த்த தீபக்கு, சஞ்சய் இந்த மாதிரி எந்த பிளேயருமே கிடைக்கல.
கடைசியாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு நல்ல ஒரு பிளேயர் தேவைப்படுது. அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் வர்றப்ப இந்த மாதிரி தமிழ்நாடு பிளேயர்ஸ் கண்டிப்பாக மற்ற பிளேயர்ஸை கம்பேர் பண்ணுறப்ப ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருப்பாங்க. அண்ட் அடுத்ததாக இப்போ ப்ரோ கபடி லீக்ல ஓரளவுக்கு ப்ரூவ் பண்ணி காமிச்ச பிளேயர்ஸை பற்றி பார்க்கலாம். லாஸ்ட் இயர் பட்னா பைரேட்ஸ் டீமுக்கு ப்ளே பண்ண குர்தீப் இவர் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி யூபியோதா டீமுக்குலாம் ப்ளே பண்ணியிருந்தார். நல்ல ஒரு பிளேயர். லாஸ்ட் சீசன் பதினாறு மேட்ச் தான் ப்ளே பண்ணியிருந்தார். பட் அப்படி இருந்தும் முப்பத்தி நாலு பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தார். இந்த சீசன் திரும்ப இவருக்கெல்லாம் எஃபிஎம் யூஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நிறையவே பிளேயர்ஸ் அவங்களுக்கு எஃபிஎம் யூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ எஃபிஎம் யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. மேபி நம்ம சஞ்சய் அண்ட் நம்ம தீபக் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் கிடைக்கலனா இவருக்கு தாராளமாக போகலாம். அண்ட் அடுத்ததாக புனேரி பல்டன் டீமுக்கு ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்த சங்கேத் ஜாவத் இவருமே ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார். பட் என்ன பொறுத்த வரைக்கும் இவர் தேவையில்லை, நல்ல ஒரு பிளேயர் தான். பட் இருந்தாலும் அபிஷேக் மோஹித் மாதிரி இவருமே அப்பப்போ அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணுவார், சொதப்ப செய்வார். புனேரி பல்டன் டீமில் இவர் தான் கொஞ்சம் தலைவலியாக இருந்தார். ஒருவேளை தமிழ் தலைவாஸ் டீமுக்கு நம்ம தீபக் சஞ்சய் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் கிடைக்கலனா, ரெண்டு பொசிஷனுக்குமே நம்ம எதிர்பார்த்த பிளேயர் கிடைக்கலனா அந்த சமயத்தில் நம்ம குருதீப் அண்ட் சங்கேத் ஜாவத் இந்த மாதிரியான பிளேயர்ஸ் பக்கம் போகலாம். ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் அடுத்ததாக ஒரு ஃபாரின் பிளேயர் மிலாட் ஜஃபாரி. இவர் இதுக்கு முன்னாடி தெலுங்கு டைட்டன் டீமில் ஒரு சீசன் கம்மியான சான்சஸ் தான் கிடச்சிது. பட் பயங்கரமாக அதை யூஸ் பண்ணிக்கிட்டாரு. பிகேஎல் சீசன் டென்னில் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு. பட் லாஸ்ட் சீசன் அந்த டீமில் சாகர், அஜித் பவர் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் க கவர் பொசிஷனில் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அவங்களாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறப்ப இவருக்கு பெருசாக அந்த பொசிஷனில் சான்ஸ் கிடைக்கல. பட் மிலாட் சஃபாரி நல்ல ஒரு பிளேயர். பட் இவர்கிட்ட இருக்கிற பிரச்சனை எஃபிஎம்லாம் பிரச்சனை கிடையாது. பட் ஆல்ரெடி தமிழ் தலைவாஸ் டீமில் மோயின் சஃபாரி இருக்கார். இது போக நம்ம முகமது ரேசா கபூத்ராங்கி அண்ட் அமீர் ஹுசைன் பஸ்தாமி மாதிரியான பிளேயர்ஸை எடுக்கணும்னு சொல்கிறோம். அண்ட் அடுத்ததான் நாலாவதாக மிலாட் சஃபாரியுமே எடுத்து வச்சோன்னா கண்டிப்பாக அது பிரச்சனையாக மாறிடும். இவங்களை இறக்க முடியாது மேனேஜ் பண்ணி. ஏன்னா ஸ்டார்டிங் செவனில் ரெண்டே ரெண்டு ஃபாரின் பிளேயர் தான் இருந்தாகணும். மிலாட் சஃபாரியை எடுத்தோன்னா கண்டிப்பாக அவர் தான் மெயின் பிளேயராக ப்ளே பண்ண வச்சாகணும். ஸோ மிலாட் சஃபாரி அண்ட் நம்ம மொயின் சஃபாரி இந்த ரெண்டு பேரும் தான் இருப்பாங்க. அப்போ ஒருவேளை கார்னர்ஸ்க்கு பேக்கப் தேவைப்பட்டால் நம்ம மொயின் சஃபாகி சாரி அமீர் ஹுசைன் பஸ்தாமி அண்ட் முகமது ரேசா கபூத்ராங்கி இந்த ரெண்டு பிளேயர்ஸையுமே உள்ளே கொண்டு வர முடியாது. ஸோ மேபி இந்த ஃபாரின் பிளேயர்ஸை உள்ளே இறக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வர வேண்டிய சான்சஸ் இருக்கும். நல்ல ஒரு பிளேயர், சூப்பரான பிளேயர், நல்ல டேலண்ட் இருக்குது, பர்ஃபார்மன்ஸுமே பண்ணி காமிச்சிருக்காரு. பட் ஃபாரின் பிளேயராக இருக்கிற காரணத்தினால தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கொஞ்சம் கிடைக்கும். மேபி நம்ம டீம் பஸ்தாமியவோ அண்ட் நம்ம முகமது ரேசா கப்புத்துறாங்கி இந்த ரெண்டு பேர்த்தையும் எடுக்கலன்னா கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேபி ஒரு பேக்கப் ஆப்ஷனாக கூட நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார் இவருமே. அண்ட் அதுக்கப்புறம் இன்னமும் நம்ம மகேந்தர் சிங் அண்ட் நம்ம சுர்ஜித் சிங் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இங்கே நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்காங்க. பட் என்னோட ஒப்பீனியன் இந்த மாதிரியான பிளேயர்ஸ் எடுக்கிறதுக்கு நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸே எடுத்துகிட்டு போயிடலாம். அவங்க தீபக் அண்ட் சஞ்சய் இந்த ரெண்டு பிளேயரையுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்தது பர்வேஸ் பேஷ்வால், குர்தீப் இந்த மாதிரியான பிளேயர்ஸையும் ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கலாம். மேபி இவங்க கிடைக்கலனா தமிழ்நாடு பிளேயர்ஸ் பக்கம் போகிறது நல்லா இருக்கும். சுர்ஜித் சிங்லாம் நல்ல பிளேயர் தான். பட் இப்போ ரீசெண்ட் டைமில் பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணுறது கிடையாது, பெருசாக கபடியுமே ப்ளே பண்ண மாட்டேங்காரு. அதே சமயம் நம்ம புல்டோசர் மகேந்தர் சிங் அவர் இன்னமும் டொமஸ்டிக்லலாம் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்த திசைன் வேலை ஆல் இண்டியா கபடி டோர்னமெண்ட் அங்கேயுமே வந்திருந்தார். ஓரளவுக்கு நல்லா தான் ப்ளே பண்ணியிருந்தார். மேபி தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் வேணும்னு நினச்சாங்கன்னா இவரை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்க்கு வருவார். பட் என்னோட ஒப்பீனியன் வேண்டாம். பட் தமிழ் தலைவாஸ் டீம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. பட் இவங்களுக்கு பதிலாக நம்ம சச்சின் சந்திரசேகர், பாபு முருகேசன், பொன் பார்த்திபன் இந்த மாதிரியான பிளேயர்ஸ் பக்கம் போகிறது நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அதே மாதிரி தாங்க நம்ம அபிஷேக் அண்ட் மோஹித்துக்கும். அபிஷேக்லாம் திரும்ப நீங்கள் யோசித்து கூட பார்த்துறாதீங்க, அவர் கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்ல ஒரு அமௌண்ட்க்கு போவார். அண்ட் அதே சமயம் மோஹித்துமே ஓரளவுக்கு டீசெண்டான அமௌண்ட்க்கு போவார். ஸோ இந்த ரெண்டு பிளேயருமே விலையுமே கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. அண்ட் அதே சமயம் அவங்கள நீங்கள் எடுக்கிறதுக்கு பதிலாக வேறு ஏதோ பிளேயர் எடுத்துகிட்டு போயிடலாம். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சான்ஸ் கொடுக்கல. அபிஷேக்லாம் ப்ரோ கபடி சீசன் செவன்லேருந்து இன்ன வரைக்கும் இருக்கார். ஆனாலுமே இன்னும் ஒரு சில விஷயங்களை அவர் இம்ப்ரூவ் பண்ணாமல் தான் இருக்கார். அது மேபி ஒரே டீமில் இருக்கிறனால இப்படி இருக்கும். அவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கோச்சஸ், ஒரு டிஃப்ரெண்ட்டான என்விரான்மெண்ட்குள்ளே போகும்போது ஒரு பெட்டரான பிளேயராக மாறுவார். மோஹித்தும் அதே மாதிரி தாங்க, அவருக்கு திரும்ப சான்ஸே கிடையாது. அவருக்கு பதிலாக நம்ம ஆஷிஷையும் அனுஜ் கவுடையுமே வச்சு ப்ளே பண்ணிட்டு போயிடலாம், யாருமே கிடைக்கலன்னா. ஸோ இவ்வளவு தாங்க லிஸ்ட்டு. என்னோட ஒப்பீனியன் நம்ம தீபக் அண்ட் நம்ம சஞ்சய் இந்த ரெண்டு பிளேயருமே நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பாங்க. அவங்க இல்லைனா பர்வேஷ் பேஷ்வால் அண்ட் குர்தீப் இவங்களுமே நல்ல ஒரு சாய்ஸாக இருப்பாங்க. அண்ட் மிச்சப்படி முன்னாடி சொன்னால் தமிழ்நாடு பிளேயர்ஸை கொஞ்சம் கன்சிடர் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for.